கிட்டத்தட்ட 120 தலைமை கழக நிர்வாகிகள் இவர்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கும்போது பாஜக கூட்டணியில் உரிய அங்கீகாரத்தை உங்களுக்கு தர மறுக்கிறார்கள். AIADMK உங்களால இணை ஒருங்கிணைப்பாளராக ஆக்கப்பட்டவர், உங்களால எதிர்க்கட்சி தலைவரா முன்மொழியப்பட்டவர், உங்களால முதலமைச்சர் வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டவர். ஆனால் உங்களவே ஏமாற்றிவிட்டு யாரெல்லாம் அவருக்கு உதவினார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர் துரோகத்தை செய்துவிட்ட பின்பு அவரின் தலைமையில் எப்படி நாம் இந்த அணியில் இணைந்து பணியாற்றுவது என்பதுதான் எல்லோருடைய கேள்வியாக இருந்தது.
ரைட்டு. ரைட். ரைட். சுருக்கமா.
அந்த அந்த கேள்விக்கு பதிலத்தான் பாஜக நடந்து கொண்ட விதம் வருத்தம் அளிக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார். இந்த வருத்தத்தால் ஏற்பட்ட காயத்திற்கான மருந்தை கூட்டணி கட்சியான மிகப்பெரிய கட்சி பாஜக மருந்திட்டு வருத்தத்தை போக்கி மகிழ்ச்சியை தரப்போகிறதா அல்லது வருத்தத்தை பெரிதாக்கி வெறுப்பை ஏற்படுத்த போகிறதா?